Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பியூட்டிஃபுல் நெக் டிசைன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கேன்வாஸில் நார்மல் நெக்லைன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து யூ பேட்டர்னில் கேன்வாஸ் கட் பண்ணி லைனிங்கில் அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி பின் பண்ணி நெக் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இன்னர் டிசைன் தான் பண்ணணும், அவுட்டர் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இன்னரில் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் எந்த ஷேப்பில் கொடுத்துருக்கீங்களோ அதே ஷேப்பில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். கேன்வாஸ் மேலே ஒரு 1/8 இன்ச் ஸ்டிச் பண்ணுங்கள். அதாவது 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக வந்து ஸ்டிச் பண்ணணும். எந்த டிசைன் ஸ்டிச் பண்ணாலுமே டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு 1/4 இன்ச் விட்டுட்டு கிளாத்தை வந்து இன்னர் சைடு வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நாச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேர்ன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நாச்சஸ் போட்டு அந்த கேன்வாஸ் மட்டும் எடுத்து டாப் ஸ்டிச் போடுங்க. மெயின் ஃபேப்ரிக்கில் போட்டுறாதீங்க, கேன்வாஸ் மேலே தான் வந்து டாப் ஸ்டிச் போடணும். அது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக வந்து டேர்ன் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ராங் சைடு வந்து கேன்வாஸ் அப்படியே ஃபுல்லாக டேர்ன் பண்ணி அயன் பண்ணி ஹெம்மிங் பண்ணுறனால பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா ஸ்டிச்சிங் போடுறனால போட்டுக்கோங்க. 1 இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அப்படியே கேன்வாஸ்லேருந்து கேன்வாஸ் ஒட்டி ஸ்டிச் பண்ணுறேன். இது ஹெம்மிங் பண்ணிட்டீங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பட் நான் ஹெம்மிங் பண்ணாலும் இங்கே வந்து மேலே டிசைன் பண்ண போகிறனால நம்மளுக்கு வந்து தெரியாது, ஸ்டிச்சஸே தெரியாது. ஸோ அதனால் வந்து ஸ்டிச்சஸ் பண்ணுறேன். இப்போது நெக்ஸ்ட் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி கிராஸ் பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. எவ்வளோ லென்த் வேணுமோ அந்தளவுக்கு ஜாயின் போட்டு டபுள் ஸ்டிச் போட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போது ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒரு லூப் மாதிரி வேணும், அதுக்காக தான். 1/4 இன்ச் கணக்கில் ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்ப எட்ஜில் ஸ்டிச் பண்ண வேண்டாம், ஏன்னா பிரிஞ்சு வந்துடும். ஸோ 1/4 இன்ச் கணக்கில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஒட்டுக்கா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நம்ம பின் வச்சு டேர்ன் பண்ணும்போது ராங் சைடு வந்து உள்ளே போயிடும். இப்போது சேஃப்டி பின் இருந்தால் பெருசு இருந்தால் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னை வச்சு நான் வந்து உள்ளே டேர்ன் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா ஈக்குவலாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து லூப் மாதிரி கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாட்லி வந்து ரெடி பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். பாட்லிக்கு வந்து 1.5 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ் ஸ்கொயராக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு பீடு எடுத்து சென்டரில் வச்சு நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ணி சேம் கலர் த்ரெட்டில் வந்து முடிச்சு போட்டு டைட்டாக வந்து நாட் பண்ணிடுங்க. 2-3 டைம் வந்து நாட் போட்டிங்கன்னா பாட்லி வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அத்தனையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பீடு இல்லைனாலும் நம்ம தெர்மாபால் இல்லைனா கிளாத் வச்சு கூட ரெடி பண்ணலாம். பட் பீடில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நான் ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெடி பண்ண லூப் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது நெக்லைனில் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் வரைக்கும் தான் அந்த லூப் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இது கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து டேர்ன் பண்ணி கொடுக்கும். எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக சென்டர் வரைக்கும் மட்டும் ஸ்டிச் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இன்னொரு எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ஒரு லூப்புக்கு இன்னொரு லூப்புக்கு ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு இன்னொரு டைம் வந்து லூப் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இது கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால டேர்ன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இப்போது நெக்லைன் வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி சிங்கிள் பீஸ் கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து நெக்லைன் அப்படியே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணி நெக்லைனோட ஷேப்லேயே வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. கீழே லென்த் வந்து ஒரு 5 இன்ச்சஸ்க்கு வச்சுக்கோங்க. வச்சு அவுட்டர் லேயர் வந்து 1 இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். அந்த இடத்துல வந்து கர்வ் வந்து லைட்டாக கொடுத்துக்கோங்க. கேன்வாஸ் வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்து எடுத்துக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே எடுத்து வேணுங்கிற அளவுக்கு எடுத்து கட் பண்ணிக்கோங்க.
வெளியில் வந்து ஒரு அரை இன்ச் கிளாத் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கேன்வாஸை விட வெளியில் ஒரு அரை இன்ச் ஆல் ஓவர் வந்து விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அயன் பண்ணிக்கோங்க. அந்த கேர்வியர் சைடெல்லாம் வந்து சின்ன சின்ன நாச்சஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் அயன் பண்ணுறதுக்கு. கேன்வாஸ் வந்து ஷைனிங்காக இருக்கிறத வந்து கிளாத்தை ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து ஸ்டிக் ஆகும் கிளாத்தில். இந்த மாதிரி ரஃப்பாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா மேலே அப்படியே கேன்வாஸ் வச்சு கிளாத் மேலே அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க எட்ஜில். ஏன்னா ஸ்டிச்சஸ் வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அயன் பண்ணுறேன். இந்த கர்வியர் சைடில் நாச்சஸ் போட்டு அயன் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது அது அப்படியே வந்து ட்ரெஸ்ஸோட ரைட் சைடில் ஃபேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சென்டர் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா பாட்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணும். ஸோ அதனால் கிளாத்தை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த பாட்லேயே வந்து இன்னர் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். பீடு அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக ஒரே சைஸில் கிடைக்கும். இதே கிளாத்தோ தெர்மோபாலோ வச்சு நம்ம பாட்லி ரெடி பண்ணோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா ஒன்று பெருசு ஒன்று சிறுசு அந்த மாதிரி தெரியும். பீடு அப்படிங்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் செய்யறதுக்கு. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பீடு எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன பீடு வந்து எடுத்துடாதீங்க, பாட்லி மாதிரியே தெரியாது. அந்த மாதிரி பீடெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணும்போது ரொம்ப ஒரு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. இப்போது சென்டர் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே அப்படியே ஃபோல்ட் பண்ணிடுங்க கிளாத்தை. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது இந்த சைடு ஃபுல்லாக மேலே இருக்குல்ல, அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவுட்டர் சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து கிளாத்தை நல்லா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஸ்டிச் பண்ணியாச்சு. ஒரு சிம்பிளான நெக் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக தெரியும் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோஸ்லாம் சிம்பிள் அண்ட் ஈஸி எப்படி ஸ்டிச் பண்ணுறது தான் போட்டிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, அடுத்தடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.